அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் அப்பனின் அருள் கிட்டட்டும். அப்பனின் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். திணியான மனோசிலை மீது உனதால் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோகம் தயாபரனே. விளக்க உரை. திணியான மனோசிலை மீது உனதான் என் மனது மிகவும் கடினமான ஒரு பாறை போல் இருக்கிறது. அந்த மனதில் முருகா உங்கள் திருவடிகளை வைத்து நிற்கிறீர்கள் என்றால் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ, அந்த கடினமான மனமும் அழகான ஒரு தாமரை பூ போல மலருமே. உன் கருணையால் என் கடினமான மனமும் நல்லதாய் மாறிவிடும். பணியா என வள்ளி பதம் பணியும் வள்ளி தேவி உன் பாதங்களை எப்படி சேவிக்கிறாளோ அதை போல நானும் உனது திருவடிகளை சேவிக்கலாமா? தனியா அதிமோகம் தயாபரனே, கருணைமிகு முருகா முருகா உன்னை அடைய வேண்டுமென்ற என் ஆழ்ந்த ஆசை ஒருபோதும் குறையாமல் இருக்கட்டும். முருகா, என் மனம் கடினமான பாறை மாதிரி இருக்கிறது. ஆனால் அதில் நீ வந்து நிற்பதால் அது ஒரு தாமரை பூவாக மலர்ந்துவிடும். உன் திருவடிகளை வள்ளி மாதிரி நானும் பணிந்து வணங்க வேண்டும். கருணைமிகு இறைவா, உன்னை அடையும்படி என்னுள் இருக்கும் இந்த ஆசை குறையாமல் இருக்கட்டும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.